வணக்கம் கட்டிட கலை ஆர்வலர்களே. இன்று சென்னையின் பண்டைய கோயில்களுக்குள் நாம் ஆழமாக செல்கிறோம். தென்னிந்தியாவின் நுழைவாயில் மட்டுமல்ல, கட்டிடக்கலை அற்புதங்களின் புதையல் கிளதும். முதல் நிறுத்தம் மயிலாப்பூரில் உள்ள கபாலீஸ்வர் கோயில். பல்லவர்களால் 7ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த கோயில் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இங்குள்ள திராவிட கட்டிடக்கலை மிகவும் அற்புதமானது. புராண கதைகளை விவரிக்கும் சிக்கலான சிற்பங்களால் அலங்கரிக்கப்பட்ட அதன் உயரமான கோபுரங்களுடன். பிரதான தெய்வமான கபாலீஸ்வர் சிவலிங்க வடிவில் வழிபடப்படுகிறார். மேலும் அவரது மனைவியான கற்பகாம்பாளுக்கும் ஒரு சிறப்பு சன்னதி உள்ளது. மற்றொரு ரத்தினம் திரிப்ளிகேனில் உள்ள பார்த்தசாரதி கோயில். பல்லவர்களா 10ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த பழமையான கோயில் கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இங்கு தனித்துவமானது என்னவென்றால், இந்த கோயில் நரசிம்மர், ராமர் மற்றும் வராகர் உட்பட விஷ்ணுவின் முழு குடும்பத்தையும் கொண்டுள்ளது. இந்த கட்டிடக்கலை சோலா மற்றும் விஜயநகர் பாணிகளின் கலவையுடன் சூடிய திராவிட பாணியைச் சேர்ந்தது. இது உயரமான கோபுரங்கள் மற்றும் அமைதியான சூழலை சேர்க்கும் ஒரு குளத்தை கொண்டுள்ளது. பின்னர் திருவான்மியூரில் உள்ள மருந்தீஸ்வரர் கோயில் உள்ளது. சோழர் வந்து சேர்ந்த இது மருந்தீஸ்வரர் எனும் குணப்படுத்துபவர் வடிவில சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. கோயிலின் அமைப்பு அதன் மண்டபம் மற்றும் கருவறைக்கு மேலே உள்ள பிரமாண்டமான விமானத்துடன் சோழர் கட்டிடக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. புராணத்தின்படி அகத்திய முனிவருக்கு இங்கு சிவபெருமான் மூலிகைகளை பற்றி கற்பித்ததாக கூறப்படுது. பெசன்ட் நகரில் உள்ள அஷ்டலட்சுமி கோயிலை தவறிடாதீங்க. இது ஒப்பீட்டளவில் நவீன கோயில், ஆனால் இது லட்சுமி தேவியின் 8 வடிவங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பல அடுக்கு கட்டமைப்புகளை கொண்ட அதன் தனித்துவமான கட்டிடக்கலைக்கு தனித்து நிற்கிறது. கோயிலின் வடிவமைப்பு வங்காள் விரிகுடாவின் பரந்த காட்சியை அனுமதிக்கிறது. இது ஒரு காட்சி விருந்தா அமைகிறது. இந்த கோயில்கள் ஒவ்வொன்றும் ஒரு மத அடையாளமா மட்டுமல்ல, சென்னையின் வளமான கட்டிடக்கலை மற்றும் கலாச்சார பாரம்பரியத்துக்கும் சான்றாகும். அது பணக்காரர்களா அலங்கரிக்கப்பட்ட தூண்களா இருந்தாலும் சரி, கம்பீரமான கோபுரங்களாக இருந்தாலும் சரி, அமைதியான கோயில குளங்களா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு கல்லிலும் ஒரு கதை பொறிக்கப்பட்டுள்ளது. எனவே அடுத்த முறை நீங்கள் சென்னைக்கு வரும்போது இந்த கட்டிடக்கலை அதிசயங்களை ஆராய மறக்காதீங்க. அவை வெறும் கட்டிடங்கள் அல்ல, அவை வாழும் வரலாறுகள். பார்த்ததுக்கு நன்றி. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எந்த டெம்பிளுக்கு போகணும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த முறை வரை மகிழ்ச்சியான ஆய்வு.